என்னது இது? உத்து பார்த்தா அங்கே ரெண்டு கொண்டி தெரியும். வாச கோயிலில் நடுமண்டபத்தில் இருக்குது. தைத்திரிய உபசாரம் ஆயின்னு இருக்கு வாச கோயிலில் நம்ம பெருமாளுக்கு. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர் சோதிமணி மாடன் தோன்றிடும் ஊர். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழ்ந்திடும் சோதிமணி மாடன் தோன்றிடும் ஊர்.
गुरुवायुदेशममरुं मुकुन्द मधुसूदनाय धीमहि हरिकेशवाय हरिमाधवाय हरिसुन्दराय धीमहि सदानन्दाय चिदानन्दाय सत्यधर्माय धीमहि विश्वरूपाय विश्वरेताय गोपी गोपाय धीमहि गोपबाला।
मङ्गलम्। सर्वावयव सौन्दर्य सम्पदा सर्वचेतसा सदा सम्मोहनायास्तु वेङ्कटेशाय मङ्गलम्। नित्याय निरवद्याय सत्यानन्दचिदात्मने सर्वान्तरात्मने श्रीमद्वेङ्कटेशाय मङ्गलम्। स्वतः सर्वविदे सर्वशक्तये सर्वशेषिणे सुलभाय सुशीलाय वेङ्कटेशाय।
கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழ்ந்திடும் சோதிமணி மாடன் தோன்றிடும் ஊர். நீதியால் நல்ல பக்தர்கள் வாழ்ந்திடும் வேத கோனித்தம் வசித்திடும் ஊர். பாதகம் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும். கோதை தமிழை ஐந்தும் ஐந்தும் அறியாதவரை வையம் சுமப்பது வம்பன்றோ. மென்னடையன்னும் பறந்து விளையாடும் வில்லிபுத்தூரின் மகிமை சொல்ல அன்னகமாய் பல நாவு படைத்துண்ண அன்னகமானையும் ஆகாதோ. மின்னார் தடமதில் சூழ்ந்தடகை சொல்லி மேனகையால் பல சேர்ந்தழகா. பொன்னார் மணிகள் அணிந்த கோதை முன்பு நன்றாக கும்மியடியுங்கொடி. பொன்னார் மணிகள் அணிந்த கோவிந்தன் முன் நன்றாக கும்மி அடிப்போமடி. என்ன இன்னைக்கு ஆரம்பமே வேற மாதிரி இருக்கு. எப்பவும் இன்னொரு பூரத்தில் ஆரம்பிக்கிறவ இன்னைக்கு மாற்றி வந்துட்டேன்னு பார்க்குறேளா. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா புரட்டாசி முதல் சனிக்கிழமை பார்ப்போம், இவரை அனுபவிப்போம் பாருங்க. சிரித்த முகம், இவரோட ட்ரெஸ்ஸு, இவரோட அலங்காரம், எவ்வளோ பெரிய வேஷ்டி சாத்தின்னு இருக்கார் பாருங்கோ. இவரோட சிரித்த இதை பாருங்க, இவர் கண்ணை பாருங்க.
புறப்பாடு சேவிப்போம். திருப்பூர் நந்தவனத்தை விட்டு வெளியில் வரா. கடைசியில் அரை நான் அந்த காமிச்ச கற்பூர வீடியோ வேணும்ன்ட்டே எடுக்கலை, நன்னா புரிஞ்சுக்கோங்க. நாகத்தின் நனையானை நன்னுதலாள் நயந்துரைசை மேகத்தை வேங்கடக்கோன் விடுதூதில் விண்ணப்பன் போகத்தில் வழுவாத பூவையர்கோன் கோதை தமிழ் ஆகத்து வைத்துரைப்பார் அவரடியாராகுவரே. கரெக்டாக கோவிந்தனோட பாட்டு இது. நான் வேணும்னே பண்ணலாமா, அவளா வாங்கிட்டு இருக்கா. அகோபில மடத்து வாசல்ல தாயாருக்கு கற்பூரம் ஆறுது. நான் பண்ணலை, இது அவளா கொண்டு வந்துட்டு இருக்கா. It is really இது மாதிரி தான், கோயின்சிடென்ஸ் மாதிரி அவள் வாங்கின்னு இருக்கா, நான் ஒன்றுமே பண்ணலை. இருக்கான்னு ஒத்துக்கிறேளா? வழியில் வந்து ஆற்றுல வந்து அம்சி பண்ணி கற்பூரம் ஆறுது. அகோபில மடத்து வாசலில் தாயார் நிற்கிறா. அம்சி பண்ணி அந்த கற்பூரம் ஆறுது தாயாருக்கு. மணவாள மாமுனி சன்னதி, மணவாள மாமுனி ஏறி இருக்கார். மணவாள மாமுனி சன்னதியில் தாயார் நின்று அம்சி பண்ணி கற்பூரம் ஆறுது. பொண்ணு எப்படி சாதாரணமாக நடந்து வரா பாருங்கோ. அம்சி பண்ணியாச்சு. கொடுத்துட்டு கற்பூரம் கொடுக்குறா. அவசரமாக ஓடி போய் கோவில் வாசல்ல நிற்கணும்னு போட்டா என்ன ஓட்டமாக ஓடுறா பாருங்க, என்ன ஓட்டம் பாருங்க. குடு குடுன்னு லேட்டாச்சுன்னா ஆற்றுல திட்டுவா, அதுக்குள்ளே நம்ம முன்னாடி போய் நின்றுடணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதுவோ என்னமோ தாயாருக்கு. ஓடியாச்சு உள்ள, அவ்வளோதான். தாயார் ரெடியாயின்னு இருக்கா. இதோ வாசல்ல சேவிக்கிறோம், யாழி சிற்பம் சேவிக்கிறோம், மேலே அலங்காரம். இது என்ன இப்படி எதுக்கு அலங்காரம்? நடுவில் வேற ஏதோ ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கா. தோரணம் இருக்கு, சீரியல் லைட்டு போட்டிருக்கா. மேலே நடுவாக அந்த ராமாயணத்தெல்லாம் பார்த்துக்கோங்க, ராமாயண சிற்பத்தெல்லாம். இது வாசல்ல நிற்கிறோம். இதோ கொலு வரப்போகிறது. கருடனுக்கு யாரோ பூச்சட்டை சாத்தியிருக்கா, அதையும் சேவிக்கிறோம். திருவண்ணாமலை பெருமாள், திருவண்ணாமலை பெருமாள், வாசத்தோரி திருவேங்கடத்தார், ஆண்டாள் மூணு சேவி சேவிக்கிற பாக்கியம் பெற்றோம். இது குளிர்ந்தேலோரெம்பாவாய் சேவிப்போம்.